தாமுவை எப்படி விட்டுட்டு போவேன்? வெங்கடேஷ் பட்டோட இப்போ தாமு சாரும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேஷ் பட் சார் வந்துட்டு கொடுத்துட்டே வராங்க. ஸோ இதனால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்க கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக Vijay TV cook with Comali show பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்களுடைய ஃபேவரட் ஷோவாக வந்துட்டு இருக்குது. ஸோ இது வரைக்கும் 4 சீசன் முடிஞ்சிருக்குது. இப்போ 5வது சீசன் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பட் இந்த 5வது சீசனில் பார்த்தீங்கன்னா தான் இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஒரு ஷாக்கிங்கான ஒரு தகவலை வந்துட்டு செஃப் வெங்கடேஷ் பட் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு தன்னோட செஃப் தாமுவோ இப்போ இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்கிறாரு. முதல் அதிர்ச்சியே பேரதிர்ச்சியாக இருந்த சமயத்தில் வெங்கடேஷ் பட்டோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னமும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பயங்கர குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில நாட்களாகவே குக்கு வித் கோமாளி சீசன் 5 குறித்த அப்டேட்ஸ் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து உலா வந்துட்டே இருந்தது. ஸோ இதை கவனித்த வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு அதிர்ச்சியான பதிவு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். அந்த பதிவில் குக்கு வித் கோமாளி ஷோவோட புதிய சீசனில் தான் இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியா குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாத இன்னொரு வாய்ப்பு தனக்கு கிடைச்சிருக்கிறதாகவும் அந்த ஷோ மூலியமாக நான் உங்களை சந்திப்பேன் இந்த மாதிரியாகவும் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பட் வந்துட்டு அந்த வீடியோவில் பேசியிருந்தார். குக்கு வித் கோமாளி ஷோவில் பட்டு சார் இல்லையா அப்படிங்கிற மாதிரியா அவருடைய ரசிகர்கள் பயங்கரமாக அதிர்ச்சியாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னொரு ஒரு வீடியோவையும் வந்துட்டு அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இது இன்னமும் பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை ரசிகர்களுக்கு கொடுத்துருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அந்த வீடியோவில் வெங்கடேஷ் பட் சார் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, 4 வருடங்களுக்கு அப்புறமா குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து நான் விலகிறேன். இப்போது புதிய குழுவோட இணைஞ்சிருக்கிறேன். இதில் வேற மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறேன். ரொம்பவே விறுவிறுப்பாகவும் எனக்கு பிடிச்சது போன்ற விஷயத்தையும் நான் செய்ய போகிறேன். தாமுவை எப்படி நான் விடுவேன், அவரும் நானும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியவே செய்ய போகிறோம். வேறொரு மேடை வேறொரு நிகழ்ச்சி இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் வெகு விரைவிலேயே மிகப்பெரிய அறிவிப்பு உங்களுக்காக காத்திருக்குது. சீக்கிரமே உங்களை சந்திக்கிறோம். இன்னொரு மேடை இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்காக மட்டுமே காத்திருப்போம் இந்த மாதிரியா வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ குக் வித் கோமாளி ஷோவில் பட் சார் இல்லை அப்படிங்கிற ஷாக்ல இருந்து இன்னமும் ரசிகர்கள் மேலாத நிலையில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னமும் அவருக்கு ஷாக்கை தான் கொடுத்துருக்குது ரசிகர்களுக்கு. ஒருவேளை தாமு அப்பாவோட சேர்ந்து சுரேஷ் ஜட்ஜாக இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான பேச்சும் இணையத்தில் எழ தாமுவுமே குக் வித் கோமாளி ஷோவில் இருக்க மாட்டாரு அப்படிங்கிறது போன்ற இந்த செய்தி பார்த்தீங்கன்னா இன்னமும் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்தி இருக்குது. இன்னொரு மேடை இன்னொரு நிகழ்ச்சி அப்படிங்கிற மாதிரியா குறிப்பிட்டிருக்கிறாரு வெங்கடேஷ் பட். ஒருவேளை அது கிச்சன் சூப்பர் ஸ்டார் நிகழ்ச்சியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ ரசிகர்கள் யூகிச்சுட்டு வராங்க. என்ன யூகித்தாலுமே நம்மளுடைய யூகிப்பு கண்டிப்பாக சரியாகவே இருக்காது. அறிவிப்பு வெளியாகிற வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டியது தான்.
ஸோ எனவே வெங்கடேஷ் பட் அப்படி இல்லைனா தாமு சார் ரெண்டு பேருமே அந்த ஷோவில் இல்லாதது கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பட்டும் தாமு சாரும் வந்துட்டு வேறு சேனல் போயிட்டாங்களா, இல்லை விஜய் டிவியில் தான் இன்னொரு புது ஷோவில் வர போகிறாங்களா, இல்லை குக் வித் கோமாளி ஷோவையே வேறு மாதிரியாக மாடுலேட் பண்ணி புதுசாக கொடுக்க போகிறாங்களா, இந்த மாதிரியாக நிறைய நிறைய குழப்பத்துலேயும் கன்ஃபியூஷன்ஸ்லேயும் தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, குக் வித் கோமாளி ஷோவோட ரசிகர்கள் நீங்கள் அப்படின்னா chef Bhat sir and Dhamu sir இல்லாத குக் வித் கோமாளி ஷோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.